Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி ஒரு இட்லி ரெசிபி நீங்கள் செஞ்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ அட்டகாசமாகவும் அருமையாகவும் இருக்குங்க. சாப்பிடாத குழந்தையில கூட சாப்பிட வச்சிடலாம். ஏன்னா இட்லியே பிடிக்காதுன்னு சொல்லுங்கள் குழந்தைங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இட்லி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சோயா பீன்ஸ் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வேக வச்சுருக்குறேங்க. இட்லி மாவு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு பவுல் அளவுக்கு செய்கிறங்காட்டி இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் முட்டைக்கோசையும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து சும்மா ஒரு விரல் அளவுக்கு இருந்தால் போதும், அதையும் கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம வந்து பச்சையாகவே மாவில் சேர்த்துக்கலாங்க, எதையும் வதங்கணுங்கிறது இல்லைங்க. இப்போ தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மாவில் வந்து உப்பு சேர்த்துருப்போம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கேரட் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து இஞ்சி துண்டு வந்து சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் வந்து அதுவும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. வெறும் இட்லியாக நம்ம அவிச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து சாப்பிடவே சாப்பிடாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இட்லி பிடிக்காத குழந்தைங்க தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் போட்டு நீங்கள் இட்லி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நம்ம காயாக செஞ்சு கொடுத்தா கூட காயாக சாப்பிடாதுங்க குழந்தைங்க. இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இட்லி செய்கிறப்ப ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்டாலும் போதுங்க, வயிறு ஃபுல்லாயிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா சோயாபீன்ஸ் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா மாவில் நல்லா கலந்து விட்டுருங்க. சோயாபீன்ஸ் ரொம்ப குட்டியாக போட்டால் நல்லா இருக்காது. இது இப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மாவில் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம வந்து எண்ணெய் தடவிக்கலாங்க. ஒரு நாலு பவுல் எடுத்துருக்குறேங்க. அதில் ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ ஏதாவது இருந்தால் போதுங்க. நம்ம வந்து பவுலில் ஒட்டாமல் வர்றதுக்காக நம்ம ஃபுல்லாக இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏன்னா முழு கப்பு ஊற்றுனோம்னா மாவு வந்து நல்லா வெந்து வர்றப்ப நல்லா உப்பி வரும். அதனால் வந்து மாவு வந்து ஒரு அரை கிண்ணி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கங்க. நம்ம நார்மலாக இட்லி வேக வைக்கிறதுக்கு ஏழு நிமிஷம் போதுங்க. ஆனால் இந்த இட்லிக்கு மட்டும் கொஞ்சம் பத்து நிமிஷமாவது பிடிக்குங்க. ஏன்னா காய்கறி எல்லாமே நல்லா வெந்து வரணும். அதனால் வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா பவுல்லையும் நம்ம ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு இட்லி போதும்னு சொல்கிற குழந்தைங்க வந்து இந்த இட்லி வந்து ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க. ஏன்னா காய்கறிகள் நம்ம வந்து வெஜிடபிள் பச்சை பட்டாணிலேருந்து எல்லாமே சேர்த்துருக்குறோம். அதனால் ரெண்டு இட்லி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாங்க. மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை குச்சி வச்சு குத்தி பார்க்குறேங்க. அதே போல் நீங்கள் கத்தியோ இல்லை டூப்பிக்கோ ஏதாவது இருந்ததுன்னா மாவு வெந்துருச்சான்னு குத்தி பார்த்துட்டு எடுங்க.
இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.